கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பயம் மனிதனின் பயங்கர சத்ரு. இதை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். யோபு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். யோபு சொல்கிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று. ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பயம் அநேக வியாதிகளுக்கு மூல காரணமாயிருக்கிறது. இனம் புரியாத திகில், அச்சம், பயம் அநேக உள்ளங்களை பிடித்து வாட்டுகிறது. இரவில் கனவுகளில் பயம், கணவன் தன்னை கைவிட்டு விடுவாரோ என்ற பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம், பலவித பயங்கள் உங்கள் இருதயத்தை வாட்ட நான் யாரிடம் போவேன் என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களோ, நம் கர்த்தர் ஒருவரே பயப்படாதே என்று மீண்டும் மீண்டும் உங்களை தேற்றுகிறார். பயப்படாதே என்று ஒவ்வொரு நாளும் உங்கள் கரத்தை பிடித்து அவர் சொல்வதற்காகத்தான் வேதத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு முறை அந்த பயப்படாதே என்ற வார்த்தை வருகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பேதுருவின் வாழ்க்கையில் ஒரு நாள் இரவு காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டார். உடனே இயேசு கையை நீட்டி அவரை பிடித்து ரட்சித்தார். இன்றைக்கும் இப்படிப்பட்ட பயம் உங்களை வாட்டும் போது, என் எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நான் எப்படி அமைத்து தரப்போகிறேன், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே, எப்படி சமாதானமாய் வாழப் போகிறேன், இந்த படிப்பை படித்தால் எனக்கு வேலை கிடைக்குமா என்று அநேக பயம், எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் அன்றைக்கு எப்படி பேதுருவின் இடத்தில் அடித்த அதே பலத்த பயங்கரமான காற்று இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அல்லது குடும்பத்தில் நீங்கள் இருக்கிற வேலை ஸ்தலத்தில் பயங்கர காற்று சுழன்று வீசிக் கொண்டிருக்கிறதோ, உங்கள் குடும்ப வாழ்க்கையே சிதைத்து விடுகிறதை போல தோன்றுகிறதோ, எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யாரிடம் போவேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? என் தாய் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் தகப்பனும் என்னை கைவிட்டு விட்டார், நம்பி வந்தவனும் என்னை கலங்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று இதை குறித்தெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது நான் என்ன செய்ய போகிறேன், தனிமையில் என்னுடைய எதிர்காலம் தான் என்ன, என்னுடைய வாழ்க்கை மாறுமா என்று ஒரு விதமான பயத்தோடு இருக்கிறீர்களோ? அல்லது இவ்வளவு பெரிய வியாதி எனக்கு வந்துவிட்டது, இது எப்படி குணமாகும், நான் வியாதியிலே மரித்து விடுவேனோ என்ற வியாதியை குறித்து ஒரு பயமோ? எதை குறித்தும் பயப்படாதேயுங்கள். அன்றைக்கு கடலையும் காற்றையும் அதட்டின தேவன் இன்றைக்கு உங்கள் அருகில் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை அவர் அதட்டி அமைதலாக்குவார். ஆகவே பயந்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு பயம் வரும் போதெல்லாம் ஆண்டவருடைய பாதபடியில் போய் விழுந்து விடுங்கள். ஆண்டவரே, நான் பயப்படாதபடிக்கு நீர் என்னை திடப்படுத்தும், எனக்கு தைரியத்தை சொல்லும், எனக்காக காரியத்தை செய்யும் என்று ஜெபித்து பாருங்கள். அற்புதத்தை பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.